புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பன்னிரண்டு, இறைவார்த்தைகள் நாற்பத்து ஒன்பது தொடக்கம் ஐம்பத்து மூன்று. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்குள்ளாகி இருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். சிந்தனை: மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன் என்று கூறிய இயேசு, அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் என்றும் கூறுகின்றார். தீ மிகவும் சக்தி வாய்ந்தது. பற்றி எரியக்கூடிய தீ விலை உயர்ந்த தங்கத்தை தூய்மைப்படுத்த வல்லது. சூட்டின் மிகுதியினால் தங்கம் திரவ நிலையை அடையும். அப்போது அதிலே உள்ள அசுத்தங்கள் அதன் மேற்பரப்புக்கு வரும். இப்போது அந்த அசுத்தங்களை இலகுவாக நீக்கிவிட முடியும். நெருப்பு எரிக்கும் சக்தியை கொண்டது. கொழுந்து விட்டெரியும் நெருப்பு அதன் எரிப்பை முழுமையாக்கும் போது அங்கு சாம்பல் மட்டுமே எஞ்சியிருக்கும். இத்தகைய தன்மையை கொண்ட நெருப்பை உருவகமாக கொண்டு பல புனிதர்கள் கடவுளும் எமது ஆன்மாக்களை புனிதப்படுத்த விரும்புகிறார் என்று சிந்திக்கின்றனர். இவர்களுள் புனித சிலுவை அருளப்பர் முக்கியமானவர். அவர் கூறுகின்றார், இறை ஒன்றிப்புக்குள் நுழைவது ஒரு கட்டையை எரிப்பதற்கு ஒப்பாகும். அது எரியத் தொடங்கும் போது அதில் சில வெடிப்பு சத்தங்கள் எழும். அவை அந்த கட்டையிலுள்ள ஈரத்தன்மை, அதன் சாறு போன்ற அசுத்தங்களே. கட்டை எரிகின்ற போது இந்த அசுத்தங்கள் எரியாது. அந்த கட்டை தொடர்ந்து எரியும் போது இறுதியில் அந்த கட்டை நெருப்போடு ஒன்றாகி விடுகிறது.
கட்டையின் ஒரு பகுதி மட்டுமே எரியும் போது கட்டையையும் நெருப்பையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாது. ஆனால் முழு கட்டையும் தீப்பிழம்புகளால் சூழப்பட்டு அனைத்து அசுத்தங்களும் எரிந்து போனவுடன் ஒரு மரத்துண்டு நெருப்புடன் ஒன்றாகி சேர்ந்து எரியும். அப்போது அது வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் வெளிவிடும் என்று புனிதர் விளக்குகின்றார். மண்ணுலகில் தீ மூட்டவே வந்தேன் என்று இயேசு கூறுகின்ற போது முதலிலே இயேசு எமது ஆன்மாக்களை தூய்மைப்படுத்த விரும்புகிறார் என்று நாம் கண்டுகொள்ள வேண்டும். ஆண்டவருடன் ஒன்றித்து அவரது ஒளியையும் மகிமையையும் நாம் வெளிப்படுத்த வேண்டுமென்றால் எமது ஆன்மாக்களில் உள்ள அசுத்தங்கள் சுட்டெரிக்கப்பட வேண்டும். இந்த சுத்திகரிப்பு மூலம் எமது பாவங்கள் மேற்பரப்பில் கொண்டு வரப்பட்டு அவை நீக்கப்பட நாம் அனுமதிக்க வேண்டும். இதற்கு கடவுளின் தூய்மைப்படுத்தும் அன்பின் நெருப்பு நம்மை சுட்டெரிக்க நாம் அனுமதித்தால் மட்டுமே சாத்தியமாகும். பொதுவாக எமது நம்பிக்கை பயணத்தில் இன்றைய எமது நம்பிக்கை அல்லது சாதாரண நிலையிலே எமது நம்பிக்கை இருப்பதில் நாம் திருப்தி கண்டு கொள்கின்றோம். செபிப்போம், ஞாயிறு திருப்பலிக்கு போய் வருவோம், நல்லவர்களாக வாழ முயற்சி செய்வோம். ஆனால் கடவுள் இத்தகைய வாழ்வை எம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. அவர் விரும்புவது எமது வாழ்வு அவரது அன்பின் நெருப்பால் சுட்டெரிக்கப்பட வேண்டும் என்பதையே. எமது பாவங்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டு முழுமையான தூய்மையாகி நாம் அவரோடு முழுமையாக ஒன்றிக்க வேண்டும் என்பதே அவர் விரும்புகின்றார். அதன் மூலம் நாம் அவரது ஒளியையும் மகிமையையும் வீச வேண்டும் என்றே அவர் விரும்புகின்றார். சுடர் விட்டு எரிந்து தூய்மைப்படுத்தும் நெருப்பின் உருவகத்தை இன்று தியானிப்போம். உருகும் தங்கத்தின் மேற்பரப்பில் அதன் அசுத்தங்கள் வந்து சேர்வதையும் தியானிப்போம். புனித சிலுவை அருளப்பரின் விளக்கத்தை இணைத்து சிந்திப்போம். எமது கற்பனைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்தில் கடவுள் எம்மை மாற்றி பயன்படுத்த விரும்புகிறார். எமக்கூடாக தமது ஒளியையும் மாட்சியையும் இந்த உலகில் வீச விரும்புகிறார். நாங்கள் அதனை விரும்புகின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது அன்பின் நெருப்பினால் எம் பாவங்களை சுட்டெரியும். ஆமென்.